Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் மூணே பொருள் வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் பொரிக்கடலை எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொரிக்கடலையை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பொரிக்கடலை எடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா அளவுகளையும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையோட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை அதில் வச்சு இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இதில் பாகு பதம் அப்படி எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை முழுசாக கரைஞ்சி வந்தால் போதும். அதுக்காக தான் நம்ம காய்க்கிறது. அதில் இருக்கிற தூசு எல்லாம் வரணுங்கிறதுக்காக தான். இப்போ சர்க்கரை முழுசாக கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் சர்க்கரை தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நெய்யும் எண்ணெயும் கலந்து கூட பண்ணலாம். இதை நெய்யில் பண்ணுனா அதோட டேஸ்ட்டும் வாசனையும் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் நான் நெய்யில் பண்ணுறேன். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த பொரிக்கடலை மாவை இந்த நெய்யோடு சேர்த்துக்கலாம். இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம இப்படி வறுத்து பண்ணுறதுனால ஸ்வீட் வந்து பச்சை வாசனை, மாவோட பச்சை வாசனை எதுவும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. தீ வந்து கொஞ்சம் கூடுதலாக எரிஞ்சால் கூட மாவு கரிஞ்சு ஸ்வீட் வந்து நல்லா வராது. இப்போ மாவு வந்து நல்லா வறுப்பட்டு வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நாம் சர்க்கரை தண்ணியை வந்து கொஞ்சமாக அரிப்பில் வச்சு அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மீதி இருக்கிற சர்க்கரை தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ விஸ்க் வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா கட்டிகள் எதுவுமே இருக்காது. இப்போ மீதி இருக்கிற சர்க்கரை தண்ணியையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதில் எவ்வளோ தூசு இருக்குன்னு. அதுக்காக தான் நம்ம இதை காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கிறோம். மறுபடியும் இதை விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாத மாதிரி வந்துடும். முதல்ல இதை ஸ்லோவாகவே பண்ணுங்கள், இல்லாட்டி அந்த சர்க்கரை தண்ணி வந்து மேலே படும். இப்போ மாவு வந்து கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இது பண்ணும்போதும் நான் வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். இதை கலந்து விட கலந்து விட மாவு நல்லா கெட்டியாகுது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்து நம்ம கலந்து விடும்போது இந்த மாவு வந்து இந்த நெய்யை உறிஞ்சி எடுத்துக்கும். கொஞ்ச நேரத்துக்கு கலந்து விட்டாலே போதும். உங்களுக்கு நெய் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் நெய் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நெய் எல்லாமே உறிஞ்சி எடுத்ததும் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி நம்ம கிளறி விடும்போது ஆப்பையோடவே சேர்ந்து அப்படியே வரும். இப்போது கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. நம்மளோட ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கணும். ஸ்வீட் வந்து இந்த அளவுக்கு கெட்டியானதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஆறட்டும். ஆறி வரும்போது இது இன்னும் கொஞ்சம் இறுகி வரும். ரொம்பவே டேஸ்டியான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.